மதுரை கொடிமங்கலம் புதூரில் பல்நோக்கு அரங்கத்தை திறந்து வைத்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ செய்தியாளர்களிடம் திமுக அரசை மிகக் கடுமையாக சாடினார். அவர் அளித்த பேட்டி: தமிழக அரசு அறிவித்துள்ள ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் மக்களுக்கு அல்ல, திமுகவினருக்குத்தான் இன்ப அதிர்ச்சி. எடப்பாடியாரின் பத்து தேர்தல் வாக்குறுதிகளைக் கண்டு பயந்து போய்தான் தூக்கமில்லாமல் இந்த அறிவிப்பை முதல்வர் வெளியிட்டுள்ளார். ஆனால் மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. வரிப்பணத்தை வாரி வழங்கும் இந்த அரசை தேர்தலில் அவர்கள் வைத்து செய்வார்கள் என்பது உறுதி. அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க பணமில்லை என கூறும் முதல்வர் நகைச்சுவை செய்கிறார். தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் வாரி வழங்கியவர்கள் இன்று என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அவர் உணர வேண்டும். கூட்டணி கட்சிகளை போராட்டக் களத்தில் இருக்கும்போது இந்த கண்துடைப்பு அறிவிப்புகளை யாரும் ஏற்க மாட்டார்கள். இறுதியாக நடிகர் விஜய் அரசியல் குறித்து கேட்டதற்கு எம்ஜிஆர் நம்பியார் சண்டை கிளைமாக்ஸை எட்டிவிட்டது. போகிற போக்கில் விஜய் எல்லோரையும் தள்ளிவிட்டு சென்று விடுவார். இனி மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட தேவையில்லை.
தமிழக மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி இல்லை, தன்மூல மக்களுக்கு இது வழக்கமாக. இது என்னன்னா என்னன்னா பொதுவாக நிறைய பேர் அரசு பணியாளர்கள், இந்த அரசு உதவும் பணியாளர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப வேதனை இருக்காங்க. தூய்மை பணியாளர் நியமனத்துக்கு பணி நிரந்தரம் செய்யணும் காசு இல்லைன்றாரு. பகுதி நேர ஆசிரியர் நியமனம் பண்ணணும்டா காசு இல்லைன்னு சொன்னார். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும்டா அதுக்கு காசு இல்லை. இப்படியெல்லாம் நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டு இருந்தார். செவிலியர் பணி நிரந்தரம் செய்ய சொன்னால் காசு இல்லை, புதிய ஆசிரியர் நியமனம் செய்ய காசு இல்லைன்னு சொன்னார். மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு, புதிய பணி நியமனத்துக்கு பணம் இல்லை, பழைய ஊதிய ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. ஆனால் இந்த என்ன பாருங்க, இதை எடுங்க, இதை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்காகவே கொண்டாந்துருக்கேன். அரசு போக்குவரத்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு ஊதிய உயர்வு இல்லை, புதிய நியமனமும் இல்லை, அதுக்கும் காசு இல்லை. மின் வாரிய ஊழியர்களுக்கு நியமனம் செய்வதற்கும் ஊதிய உயர்வுக்கும் காசு இல்லை. விவசாய கடன் தள்ளுபடி செய்வதற்கு விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்வதற்கும் காசு இல்லை. கல்வி கடன் த தள்ளுபடி மாணவர்கள் கல்வி க வாங்கிய கடனை இவங்க தான் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க, அது செய்வதற்கும் காசு இல்லை. யார் கேட்டாலும் காசு இல்லைன்னு சொன்ன அந்த அரசாங்கம், ஆனால் தேர்தல் பயத்தால் இன்றைக்கி மாண்புமிகு எங்கள் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பத்து தேர்தல் அறிக்கை கொடுத்தார். இன்னைக்கு Tamilnadu முழுவதும் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகிவிட்டது. இது வந்து முதலமைச்சரை பத்து நாட்களாக தூங்க விடலை, தூங்காமல் இருந்து.